அன்பான அனைவரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்களுக்கு ஒரு சூப்பரான ஒரு டாப்பிக்கை நான் இன்றைக்கி கொண்டு வந்திருக்கேன். அதாவது இன்றைய இளைஞர்கள் எதை நோக்கி போகணும்? அது கல்வியா, தொழிலா, அல்லது இரண்டும் கலந்த பாதையா அப்படிங்கிற ஒரு விஷயம். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு நான் ஒரு குட் நியூஸ் ஒன்று தரேன். நான் இளைஞர் கழகம் ஒன்று ஆரம்பிச்சிருக்கேன். அதோடைய பெயர் யூத் விங்ஸ். இன்றைய காலத்து இளைஞர்கள் சிறகடிச்சு அவங்களுடைய கனவு ஏதோ அதை நோக்கி பறக்கிற அந்த நேரத்தில் பல பேருக்கு அவங்களுடைய கனவுகள் கேள்விக்குறியாக இருக்குது. நினச்சதை விட கிடைச்ச வாழ்க்கையை மட்டுமே வாழ்ந்துட்டு போகிறாங்க. எங்களுடைய இந்த யூத் விங்ஸ் என்ன பண்ணுதுன்னா, அவங்களுடைய கனவுகள் எதுவோ அந்த கனவை முழுமையாக்கி கொடுக்குற அந்த அழகான பணியை பண்ணுது. இது நான் மட்டும் ஆரம்பிக்கலைங்க. எனக்கு ஷோல்டருக்கு ஷோல்டராக என்னுடைய ரெண்டு கோ ஃபவுண்டர் இருக்காங்க. ஆரம்பித்து கிட்டத்தட்ட இருபது நாட்களேயான எங்களுடைய இந்த வாட்ஸ்அப் குழுமத்தில் ஐநூறுக்கும் மேற்பட்ட இளைஞர்கள், யுவதிகள் இணைஞ்சிருக்காங்க அப்படிங்கிறது சந்தோஷமான செய்தி. இதனுடைய ஸ்பெஷாலிட்டி என்னன்னா ரெண்டு விஷயத்த சொல்கிறேன். ஒன்றாவது, அவங்க இணைஞ்சத்திலிருந்து இதுவரைக்கும் அவங்க தொழில் வழிகாட்டலுக்கான இரண்டு வெபினார்ஸை செஞ்சு அவங்களுக்கு சான்றிதழும் கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்லை, இரண்டாவது ஆண்களுக்கு பெண்களுக்கு அப்படின்னு வெவ்வேறாக இரண்டு குழுக்களாக பிரிக்கப்பட்டிருக்குது. பெண்கள் குழுவில் அவங்க லேடிஸ் தானா அப்படின்னு சரிபார்க்கப்பட்டு அப்ரூவல் கொடுக்கப்பட்டு தான் அவங்கள இணைக்கிறோம். எனவே பாதுகாப்பான அந்த குழு கண்ணியமான கட்டுப்பாட்டோடு இயங்குது அப்படிங்கிற அந்த ரெண்டு சந்தோஷமான விஷயத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லாத்தையும் சொன்னால் எது சுவாரஸ்யம்? நீங்களே உள்ளே வந்து பாருங்கள். இந்த டிஸ்கிரிப்ஷனில் நான் லிங்கை கொடுத்துருக்கேன். இதில் ஒரே ஒரு விஷயம், பதினாறு தொடக்கம் இருபத்தி ஒன்பது வயதான இளைஞர்கள் மட்டுமே இணைத்து கொள்ளப்படுவாங்க. இதை பார்த்துட்டு இருக்கிற ஏனையவங்க கேட்கலாம், எங்களுக்கும் இதில் பற்றி தெரிஞ்சு கொள்ளலாமா அப்படின்ட்டு. எஸ் can. எனக்குண்டு வாட்ஸ்அப் சேனல் கூட இருக்குது. அந்த சேனலோட லிங்கையும் அதே டிஸ்கிரிப்ஷனில் போட்டிருக்கேன். அதில் நீங்கள் ஜாயிண்ட் ஆகி எங்களுடைய செயல்பாடுகள் அனைத்தையும் நீங்கள் பார்க்க முடியும். எனவே இன்றைய இளைஞர்களை அவங்களுக்கான பாதைகளுக்காக வழிகாட்டி இதை ஜாயின் பண்ண வைக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். சரி, நேரடியாக இப்போ நம்ம டாப்பிக்லேயே போயிடலாம். இன்றைய இளைஞர்கள் சந்திக்கிற ஒரு பெரிய கேள்வி என்னென்னா, நான் படிப்புக்கு மட்டும் முக்கியத்துவம் கொடுக்கணுமா இல்லை தொழில் செய்யணுமா? இது ஒரு சாதாரண கேள்வி இல்லை. நம் எதிர்காலத்தை நிர்ணயிக்கிற ஒரு பெரிய முடிவு. இப்போ கல்வி மட்டும் போதுமா? கல்விங்கிறது வெறும் பட்டம் வாங்குறது இல்லை. அது நம்ம மனசை விசாலமாக்கி உலகத்தை புது கண்ணோட்டத்தில் பார்க்க வைக்கிற ஒரு பயணம். உதாரணத்துக்கு ஒரு இளைஞன் இன்ஜினியரிங் படிக்கிறான்னு வச்சுக்குவோம். அவன் வெறும் பாடங்களை மட்டும் படிக்காமல் புதுசாக ஒரு டெக்னாலஜியை கற்றுக்கிறான். அவன் உலகத்தை புரிஞ்சிக்கிற விதம், பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்ற விதம் எல்லாமே கல்வியால் மாறுது. ஆனால் வெறும் கல்வி மட்டும் போதுமா? ஒரு சிறந்த டிகிரி இருந்தால் கூட நடைமுறை அனுபவம் இல்லைன்னா நிறைய நேரத்தில் நமக்கு வெற்றி கிடைக்காது. சரி, தொழில் மட்டும் போதுமா? கல்விக்கு முக்கியத்துவம் கொடுக்காம நேராக தொழிலில் இறங்குற சில இளைஞர்களும் இருக்காங்க.
அவங்க சீக்கிரமே பணம் சம்பாதிக்கலாம். ஆனால் சரியான கல்வி அறிவு இல்லாததால் சில சவால்களை சந்திக்க வேண்டியிருக்கும். கல்வி மூலம் கிடைக்கிற அறிவும் அதில் இருக்கிற ஒழுக்கமும் இல்லாமல் சில நேரங்களில் தொழிலில் தோல்வி வரலாம். அவங்க புது விஷயங்களை கற்றுக்க புது டெக்னாலஜிக்கு மாற சிரமப்படுவாங்க. அப்படின்னா கல்வியும் தொழிலும் இணைஞ்ச பாதை சரியா? இதை பார்த்துடலாம். இதுதான் இன்றைய காலத்துக்கு ரொம்பவும் தேவையான பாதை. கல்வியும் தொழிலும் இரண்டு கண்களை போல, ஒன்று இல்லைன்னா வாழ்க்கையில் முழுமை அடையாது. உங்கள் எல்லாருக்கும் மோரல் ஆஃப் the story பிடிக்குமா? சரி, நான் ஒரு கதை சொல்கிறேன், கேட்குறீங்களா? இந்தியாவோட தலை சிறந்த விஞ்ஞானி the honour of Abdul Kalam, அவரை யாருமே மறக்க முடியாது. அவர் ஒரு கிராமத்தில் இருந்து வந்து நிறைய கஷ்டப்பட்டு தான் படித்தார். அவர் பட்டம் வாங்கினது மட்டும் இல்லாமல் புதுசாக ஏவுகணை, அதாவது மிசைல்ஸ் உருவாக்கணும்னு கனவு கண்டார். அப்துல் கலாம் அவங்க வெறும் புத்தக அறிவோடு மட்டும் நிற்கலை. அவர் இராணுவ விஞ்ஞானியாக வேலை செஞ்சப்போ நிறைய தோல்விகளை தான் சந்தித்தார். ஏவுகணையை உருவாக்க பல முறை முயற்சி செஞ்சும் அது தோல்வியில் தான் முடிஞ்சது. ஆனால் அவர் சோர்வடையலை. அவர் தன்னோட படிப்பு அறிவையும் புதுசாக கற்றுக்கிற மனப்பான்மையும் சேர்த்து ஒவ்வொரு தோல்வியிலிருந்தும் பாடம் கற்றுக்கிட்டாரு. அவர் ஒரு முறை சொன்னது, தோல்விகள் எனக்கு ஒரு ஆசிரியரை போல, அது எனக்கு நிறைய பாடங்களை கற்றுக் கொடுத்துச்சு அப்படின்னு சொன்னார். அவர் வாழ்க்கையிலிருந்து நாம் கற்றுக்க வேண்டியது இதுதான். படிப்பு முக்கியம். அவர் சிறந்த கல்வியாளர். அவருக்கு இருந்த அறிவியல் அறிவு தான் அவர் ஒரு தலை சிறந்த விஞ்ஞானியாக உயர உதவியது. இரண்டாவது, அனுபவம் அதை விட முக்கியம். வெறும் படிப்போடு நிற்காம இராணுவத்தில் வேலை செஞ்சு நடைமுறை அனுபவத்தை கற்றுக்கிட்டாரு. மூணாவது விஷயம், தோல்வியிலிருந்து பாடம். நிறைய தோல்விகளை சந்தித்தாலும் மனம் தளராமல் ஒவ்வொரு முறையும் அதிலிருந்து பாடம் கற்றுக்கிட்டாரு. ஆகவே உங்களுக்கு நான் தார மெசேஜ், இன்றைய இளைஞர்களே, நீங்கள் கல்வியும் தொழிலும் இணைந்த பாதையில் போகணும். ஒரு பட்டம் வாங்குறது மட்டும் உங்கள் இலக்காக இருக்கக்கூடாது. நீங்கள் தொழிலை தேர்ந்தெடுத்தாலும் அது சம்பந்தமான கல்வியை எப்போவுமே கற்றுக்கிட்டு இருக்கணும். ஒரு கை தட்டணும்னா ரெண்டு கை தேவை. அதே மாதிரி வாழ்க்கையில் வெற்றி பெற கல்வியும் தொழிலும் ரெண்டுமே தேவை. நீங்கள் ஒரு வேலையை செஞ்சாலும் ஒரு தொழில் செஞ்சாலும் எப்போவுமே கற்றுக்கிட்டு இருந்தீங்கன்னா நீங்கள் வாழ்க்கையில் உயரத்தை தொடலாம். அதே போல் ஒருவருக்கொருவர் ஒத்துழைக்கக்கூடிய இளைஞர்களாக நீங்கள் வாழ்கிறது தான் வின் வின். வின் வின்னுன்னா நீங்கள் உங்களுக்கு முடிஞ்சதை ஒரு இளைஞருக்கு உதவி செய்தால் அதே இளைஞர் உங்களுக்கு அடுத்த சப்போர்ட்டை தருவார். ரெண்டு பேரும் வெல்லலாம் அப்படிங்கிறத கூறி நான் முடிச்சுக்கொள்கிறேன். எனவே டேக் கேர் காய்ஸ். என்றென்றும் அன்புடன் நான் உங்கள் Jamsheeth Hathy.